இறங்கு, இந்த வீடுதான்.
என்னங்க வீட்டுல இருப்பாரா?
எனக்கு என்ன தெரியும், போய் பாப்போம்.
ஏங்க இத்தனை நாள் ஆச்சு, ஒரு வார்த்தை கூட அவனை எங்க இருக்கான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களேங்க.
இரு, இங்க போய் பேசுவோம். அப்படியே ஒன்னும் வலிக்காவலன்னு வச்சுக்கவே ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துடலாம். வா, இங்கே நில்லு, சார் வருவாரு, இங்கே பேசலாம்.
என்னங்க கதவை தட்டி உள்ள போய் பேசுவோங்க.
இங்கே இரு, இது என்ன நம்ம சொந்த மந்த வீடா நினைச்சோன்னு உள்ள போறதுக்கு? போலீஸ்காரங்க வீடு. பொறுமையா இரு, உக்காரு. சாரு இல்ல யாராவது அவங்க வீட்டுல இருந்து வெளியே வருவாங்க, வெளியே வரும்போது போய் பேசுவோம்.
ஏங்க இவ்வளவு தூரம் வந்தாச்சு இல்லைங்க.
உட்காருன்னு சொன்னேன். யாராவது வெளியே வருவாங்க, அப்ப உள்ள போவோம். நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் போக முடியாது. உட்காரு. யாரங்க? ஐயா, நீங்க? ஐயா, அன்னைக்கு பையனை காணோம்னு சொல்லி குடும்பத்தோட வந்து சொல்லிட்டு போனாங்க இல்லையா, வெற்றியோட அப்பா. ஓ ஆமா ஆமா ஆமாமா, சொல்லுங்க, என்ன விஷயம்? ஐயா, அன்னைக்கு உங்ககிட்ட சொல்லிட்டு போனோம். இன்ன வரைக்கும் பையன் இருக்க இடமே தெரியலங்கய்யா. ஒரு வாரம் ஆகி போச்சுங்கய்யா. எங்க நானும் உங்க பையனை தேட சொல்லி தான் சொல்லியிருக்கேன் எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும். தகவல் வந்தா நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன்.
ஐயா, என் பையன் இல்லாம எங்க வீடே நிம்மதி இல்லாம இருக்குய்யா. அவன் தான் எங்களுக்கு எல்லாமே. அவன் இருக்கிற இடத்த எப்படியாவது சொல்லுங்க ஐயா.
மா, இப்படி பண்ணாதீங்கம்மா, எந்திரிங்கம்மா.
இல்லைங்கய்யா, நான் எந்திரிக்க மாட்டேன்யா. பையன் போய் ஒரு வாரம் ஆகி போச்சுயா. இன்ன வரைக்கும் ஒரு தகவல் இல்லை, ஒரு போன் இல்லை. என்னன்னு ஏதானு தெரியாம நிம்மதி இல்லாம இருக்கும் ஐயா. என் பையனை கண்டுபிடிச்சு கொடுங்கய்யா.
மா, முதல்ல எந்திரிங்க நீங்க. கோகிலா எந்திரி. சரி, நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க, உங்க கூட அன்னைக்கு வந்தவரெல்லாம் காணோம்.
அவங்களுக்கு என்னய்யா, பையனா போனா போனது எங்க பையனாச்சையா? நாங்க தானே ஐயா பெத்தவங்க, எங்களுக்கு தானே வலியும் வேதனையும். அவங்களாம் நிம்மதியா இருக்காங்க ஐயா, நாங்க தான் பிள்ளைய வந்துட்டு இருக்கோம் ஐயா.
சரிம்மா, கவலைப்படாதீங்க. நானே உங்க பையனை தேடுறேன், சரிங்களா?
ஐயா, நான் உங்களுக்கு என்ன வேணாலும் பண்றேன், என் பையனை கண்டுபிடிச்சு கொடுங்க ஐயா. என் குடும்பமே அவனை நம்பிதாயா இருக்கு.
சரி, கவலைப்படாதீங்கம்மா, நான் வந்துட்டேன்ல, இனிமே நான் பாத்துக்கிறேன். உங்க பையனை கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க, சரிங்களா?
கண்டுபிடிச்சு கொடுங்க ஐயா.
தெரியுதுமா, உங்க வருத்தம் என்னன்னு எனக்கு புரியுது. பெத்தவங்களை விட இந்த உலகத்துல நமக்கு யாரும் நல்லது நினைச்சிட மாட்டாங்க. ஏதோ கோபம் மனசு கசப்பு அப்படின்னு இருந்தாலும் அவர் உடனே வந்திருக்கலாம். ஆனா ஒரு வாரம் வீட்டுக்கு வரலன்னு போது அது எனக்குமே கொஞ்சம் கவலையா தான் இருக்கு. நானே உங்க பையனை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல கண்டுபிடிச்சு கொடுக்குறேன், சரிங்களா? நீங்க போயிட்டு வாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துல நான் கண்டுபிடித்து கொடுக்கல அப்படின் போது நீங்க கண்டிப்பா வாங்க, நானே மேற்கொண்டு முயற்சி பண்றேன். ஓகேங்களா? சரிங்கய்யா, நாங்க வரோங்க. ம், போயிட்டு வாங்க. வா கோயிலா போலாம். எப்ப சொன்ன இந்த ஸ்டேஷன்ல இருக்க ஏட்டுக்கிட்ட ம் இன்ன வரைக்கும் கண்டுபிடிச்சு ஒரு தகவல் கூட சொல்லல. இன்னைக்கு அவங்கள உண்டலன்னு ஆக்குறேன்.
எப்பா இந்த ட்ரெயின்ல எல்லாம் வந்து பல வருஷம் ஆகி போச்சுமா.
ஆமாத்த, அரவிந்த் வயித்துல இருக்கும்போது வளகாப்பு போட்டு கூட்டிட்டு வந்தப்ப வந்தது. அதுக்கப்புறம் தான் நீங்க இந்த சைடு வரல, பஸ்ல எல்லாம் போயிட்டோம்.
ஆ ஆமா ஆமா.
கண்மணி, இந்த கண்மணி, என்ன அழுதுட்டு இருக்கியா?
அத்தை. இல்ல அத்தை. ஏமா குரலை பார்த்தா தெரியாதா? முகமெல்லாம் பாரு எப்படி இருக்குன்னு. ஏமா என்னாச்சு? இல்ல இத்தனை வருஷம் இங்க தானே இருந்தோம், இப்ப இந்த ஊரை விட்டு போறது நினைச்சேன்னா ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
ஏன் கண்மணி இப்படி அழுதுட்டு இருக்க? நானும் இதெல்லாம் கடந்து தான் வந்தேன். ஏன் அத்தையுமே இங்க இருந்து தான் கட்டிக்கிட்டு போனாங்க. இப்போ அவங்கெல்லாம் இருக்கலையா, அதெல்லாம் அப்படிதான் அழுகியா இருக்கும். அப்புறம் போக போக பழகிரும்.
பொண்ணா பிறந்தாலே இதுதாம்மா. ஒரு வீடு இல்ல ரெண்டு வீடு, ரெண்டு வீடுமே நமக்கு சொந்தம் கிடையாது. அதனால எதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காத, சரியா? சந்தோஷமா இரு. கல்யாண பொண்ணு இப்படி அழுது வலிஞ்சுக்கிட்டு போனோம்னா ஊர்ல எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்க.
வா, அத்தை மேல சாஞ்சுக்கோ வா.
இல்லத்த நான் மடியில படுத்துக்கவா?
சரி வா, வந்து படுத்துக்க. எதை பத்தி நினைச்சு அழக்கூடாது சரியா? அத்தை இருக்கேன், பாட்டி இருக்காங்க, உங்க மாமன் இருக்கான், எல்லாரும் இருக்கும் சரியா?
இந்தாம்மா தண்ணி.
ஏனே எங்க போன? தண்ணி வாங்கிட்டு வரதுக்கு இம்பிட்டு நேரமா?
தண்ணி வாங்கிட்டேம்மா. இந்த பக்கத்துல தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இந்த ட்ரெயின்ல தான் போய்கிட்டு இருக்காங்க, அதான் சரி பேசிக்கிட்டு இருந்தேன்.
சரிண்ணே சரிண்ணே.
ஏன் கண்மணிக்கு என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைப்பா, இங்கே ஊரை விட்டு போறோன்னு சொல்லிட்டு ஒரே அழுக.
அழக்கூடாதுமா, சரியா? நாங்க எல்லாரும் உன் கூடயே தான் இருக்கோம். ம்,
அதைத்தானே இன்ன வரைக்கும் சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
இங்கே இப்படிதான் அழுவா. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்கெல்லாம் போயிட்டா நம்மளை கண்டு கூட மாட்டா.
<laughs> அது வேணா உண்மைதான் கண்மணி. உங்க அத்தை கிட்ட போய் அந்த இதை கத்துக்க. அங்க போயிட்டா நம்ம ஞாபகம் கூட வராது.
அப்படியா? உங்க பெரியம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை பாரு. ஆ. மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்காமா வண்டி? சரி சரி சரி.
அப்படியா? வீட்ல எல்லாருக்கும் சந்தோஷம் தானே? ஆமா, ஒரு சில ஜென்மங்களும் இருக்குது, ஏதாவது கையில இருந்து பத்து காசு எடுக்குதுங்க. பெத்த பிள்ளைங்களுக்கு செய்யறதுக்கு கூட பத்து காசு செலவழிச்சோம் ஐயோ போச்சே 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 போச்சேன்னு ஒப்பாரி வைக்கிற ஜென்மங்க தான் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்கன்னா பாத்துக்கவே.
பாத்தி அவளுக்கு திமுற.
ஆ அதான் பாரு, தங்கச்சிக்கு செய்யறானா சரி கூட பிறந்த பிறப்புன்னு சொல்லி சொல்லலாம். தங்கச்சி புள்ள மாப்பிள்ளைக்கு வண்டி எடுத்து கொடுக்குறா பாரு, அவளுக்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடணும். ஆனா இங்கேயும் ஒரு கஞ்ச பிசினாரிங்களா இருக்குதுங்க.
ஏய் இந்தா
நிம்மதியா ஒரு போன் எதுவும் பேச விடுறீங்களா என்ன?
யாரு போன் பேசுனா போனை மட்டும் பேசு, இந்த ஜாடு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத.
நான் எதுக்கு ஜாட பேசணும், நேரடியாவே தான் சொல்றேனே.
என்னத்த சொல்ற நீ?
ம் ஒரு சில கஞ்ச பிசினாரிங்க, ஆஹா நீங்க உங்களை மாதிரி சில கஞ்ச பிசினாரிங்க பெத்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணா செலவாய் போயிடுமேன்னு சொல்லி காதோட காதா வச்சு கல்யாணம் பண்றீங்க. போதாத குறைக்கு செய்முறை செஞ்சா செலவாயிடுமேன்னு சொல்லி அந்த வீட்டு பக்கமே போகாம இருக்கீங்க. ஆனா ஏன் அக்கா நம்ம புள்ள மகாவோட மாப்பிள்ளை கஷ்டப்படுறாருன்னு சொல்லி சந்தோஷுக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்கா.
புருஷன் காசை எடுத்து கொடுக்கறதுன்னா யாருக்குதான் வலிக்காது? கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்கணும், அப்பதான் காசோட அருமை என்னன்னு தெரியும்.
அவளாவது கொடுத்து வச்சவ புருஷன் காசை எடுத்து தாராளமா செலவு பண்றா. எனக்கும் ஒண்ணு வாட்ச் இருக்குது. அதெல்லாம் ஏன் வாட்சுதுன்னு கூட எனக்கு தெரியல. பத்து காசு எடுத்து செலவு பண்ணிட்டா கூட இருபது ரூபா செலவாயி போச்சேன்னு ஐயா போச்சே அம்மா போச்சேன்ட்டு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்குது.
இப்பெல்லாம் வர வர வாய் ஓவராகி போச்சு. முதல்ல எல்லாம் நான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சனால கப்பு சுப்புன்னு மூளையில உட்காந்து கிடப்பா. இன்னைக்கு என் முன்னாடியே நேருக்கு நின்னு நின்னு என்னையவே எதாலும் பேசுறா. உம் எல்லாம் அவங்க அக்கா இங்க வந்திருக்கான்ற ஆட்டம். அவங்க அக்கா உங்க புருஷ சம்பாத்தியம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு தண்ணி மாதிரி கரைச்சிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் காசு இல்லாம போனா தெரியும், ஊர்ல ஒரு நாய் மதிக்காது. பத்து ரூபா போய் கேட்டுக்கிட்டு நின்னாலும் பத்து வருஷம் ஆனாலும் கையை நீட்டி காக்காய்க்கு சோறு போடாத மாதிரி போடாம அனுப்ப போறாங்க, அப்ப தெரியும்.
குப்பமா குப்பமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அத்தை வாங்கத்த. இந்த உள்ள பாத்திரம் இருந்துச்சு அத்தை, அதை எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். சொல்லுங்க அத்தை.
நம்ம வீட்டுல நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் வைக்கும் போது ருக்கும் அவன் பையனும் குடும்பமே இங்க வந்து கடையா கடந்துச்சு வேலை செஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டுல விசேஷம் வச்சிருக்காங்க. போய் அங்க நிக்கிறது இல்லையா? எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்கிற?
ஐயோ போங்க அத்தை, ராத்திரிக்கு தானே நலங்கு வைக்கிறாங்க, இப்ப போய் என்ன பண்றதுன்னு தான் இருந்தேன்.
எல்லாம் மறந்துட்டியோ? ருக்கு எம்புட்டு நாள் இங்க வந்து கடையோ கடைன்னு கடந்தா. போய் அங்க இருந்து கூட மாட ஏதோ ஒரு வேலை வெட்டிய பாரு.
ஆ சரிங்க அத்தை.
ஏன்னா உனக்கு கூட உதவி செய்யறதுக்கு நாங்களா இருந்தோம், அவளுக்கு அப்படி யாருமே இல்ல அங்க. சரியா போ.
ஆ சரி அத்தை, ம் போயிட்டு வரேன். சரி சம்மந்தியும் கூட்டிட்டு போவோம். சம்மந்தி சம்மந்தி பத்திரகாளி சம்மந்தி.
இதுல இதுங்க வேற தம்மந்தி சொம்மந்தின்னு.
வழியில நிக்காதீங்க நந்தி கணக்கா.
நான் நந்தி கணக்கா இருக்கனா?
உள்ள வர வேண்டியதானே, ஏன் வெளியே நிக்கிறீங்க? வாசல்ல வண்டி நின்னுகிட்டு இருந்துச்சு. அவர் எதுவும் உள்ள இருப்பாரு, நான் வந்து கூப்பிட்டா எதுவும் சொல்லுவாருன்ட்டு தான் உங்களை கூப்பிட்டேன். அந்த ஆளு கிடக்கிறது. சமந்தி, ருக்கு வீட்டில் கல்யாண வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குதான் சமந்தி. வீட்டில் இப்பதான் வந்து அத்தை திட்டிட்டு போனாங்க, போகலையா வைக்கலையான்னு. போயிட்டு வருவோமா? ஆமா சமந்தி, போய் தான் ஆகணும். பாவம் அவங்க ஒத்தையால எம்பிட்டு கஷ்டப்படுவாங்க. வாங்க போவோம். அவர்கிட்ட சொல்லிட்டு வரலையா? சொன்னா மட்டும் என்ன, போயிட்டு வான வாழ்த்த போறாரு, போவாதே அப்படின்னு சொல்லுவாரு. நீங்க வாங்க, நம்ம போவோம். ருக்கு, ஆ இருங்க வாரேன். கல்யாண வீடு மாதிரியே வச்சிருக்காங்க. போட்டது போட்டபடியே கிடக்கு, அப்படி அப்படியே கிடக்குது. ஒரு வேலையும் ஆகல இன்ன வரைக்கும். வாங்க. என்ன கல்யாண வீடு மாதிரியே கிடக்குது, அதாவது அப்படி அப்படியே கிடக்குது, ஒரு வேலையும் ஆகல போல. இனிமேதான் எல்லா வேலையும் பண்ணணும். இனிமேதான் பண்ணணுமா? எப்ப எல்லாம் பண்ணி எப்ப கல்யாணத்தை முடிக்கிறது? வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. அவ்வளவுதான், அந்த செஞ்சிடலாம். செஞ்சிடலாம் செஞ்சிடலாம்னா எப்ப செய்யறது? பெயிண்ட் அடிக்கணும், வைக்கணும், ஊருப்பட்ட ஜோலி கிடக்குது. அதான் பையன் ஆளை கூட்டிட்டு வர போயிருக்கான், இந்த வந்துருவாங்க இப்ப. சரி, அவங்க வரும்போது வரட்டும், நம்ம இழுத்து போட்டு எல்லா வேலையும் பார்ப்போம். ஐயோ, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நான் சொல்லிவிட்டேன், இது என் பையன் கல்யாணம், இங்க நான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துதான் ஆகணும்னு சொல்லிட்டேன். சரிங்க, இந்த பாருங்க உங்க பையனே வந்துட்டான். இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், நூறு ஆயுசு போ உனக்கு.
அப்படிங்களாமா?
ஐயா, பெயிண்ட் அடிக்கிறதுக்கெல்லாம் ஆள் வர சொல்லலையா? தோரணம் கட்டணும், வாழை மரம் கட்டணும், ஊருப்பட்ட ஜோலி கிடக்குது, அப்படி அப்படியே கிடக்குது. கல்யாண வீடு மாதிரியே தெரியல.
அதெல்லாம் பத்தி யோசிக்கவே இல்ல. வாடகை வீட்டுல போய் என்னத்த பண்றதுன்னு யோசிச்சோம். இப்பதான் போய் தோரணத்துக்கு எல்லாம் சொல்லிட்டு வர போனோம்.
இங்க பாரு, வாடகை வீடா இருக்கட்டும் சொந்த வீடா இருக்கட்டும், நம்ம வீடு இது. நம்ம வீட்டுலதான் அந்த பொண்ணு வந்து விளக்கேத்த போகுது. இப்படி பாலடைஞ்சது மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும் வாழ்க்கை? அதெல்லாம் முடியாது. போய் பெயிண்ட் அடிக்கிற ஆளை வர சொல்லுங்க, சரியா?
அத்தை, நானே அதெல்லாம் பாத்துக்குவேன் அத்தை.
சரி, அப்ப உட்காரத்துக்குலாம் இன்னைக்கு நேரம் இல்ல. கடகடன்னு போயிட்டு ஆக வேண்டிய வேலையை பாருங்க. ஆளுக்கு ஒரு வேலையா இழுத்து போட்டு பாத்திரலாம்.
அம்மா.
அவங்க சொல்லிட்டாங்கல்ல, அவங்க சொல்ற மாதிரி செய்யுங்கப்பா.
சரி, அப்ப நாங்க போயிட்டு வரோம்மா.
ருக்கு, வாங்க எல்லாரும் வாங்க. என்ன எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு போல, வேலை ஒண்ணும் ஆகல போலயே. ஆளாளுக்கு வந்து ஒரு வேலையை பாத்தீங்கன்னா வேலை வேகமா முடிஞ்சிடும். அதுக்கு தானே வந்திருக்கோம். என்ன வேலை மட்டும் செய்யணும்னு சொல்லுங்க, இழுத்து போட்டு பாத்துருவோம். சரிங்க. பந்தல் நம்ம வீட்டுக்கு மட்டும்தானா இல்ல அமுதா வீட்லயும் போடுறீங்களா? இப்ப பொண்ணு வந்தா அங்கதான் இருக்கும், அதனால அங்கேயும் ஒரு பந்தல் போட சொல்லியிருக்காங்க. சரி, அப்ப ஆளாளுக்கு கடை கடன்னு வேலையை பார்ப்போம். ஆமா, வாங்க எல்லாரும் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணி.